பட்டா பெயர் மாறுதலுக்கு லஞ்சம் வாங்கியதாக கடலூர் மாவட்டம் மதலப்பட்டு கிராம நிர்வாக அலுவலர் பிரபாகரன் கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விவேக் குமாரிடம் கேட்கலாம். விவேக்குமார், விஏஓ எவ்வளவு அவர் லஞ்சம் வாங்கியிருக்கிறார், தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, இந்த விவரத்தை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். கடலூர் அருகே பட்டா மாற்றம் செய்ய ரூபாய் நாற்பதாயிரம் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடலூர் மாவட்டம் ரெட்டிச்சாவடி அருகே இருக்கக்கூடிய கீழ் அஞ்சுப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி சீனு. இவர் வந்து தனது ரெண்டு ஏக்கர் நிலத்துக்காக பட்டா மாற்றம் செய்ய கோரி விண்ணப்பம் செய்திருந்தார். இதனை அடுத்து இதற்காக வந்து மதலப்பட்டு கிராம நிர்வாக பிரபாகரன் என்பவரை அணுகி அணுகினார். அப்பொழுது அவர் வந்து பட்டா மாற்றம் செய்ய ரூபாய் நாற்பதாயிரம் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அந்த லஞ்சம் கொடுக்க விரும்பாத விவசாயி சீனு இது குறித்து பாத்தீங்கன்னா கடலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். அவர்களது அறிவுறுத்தலின் பேர்ல சீனு வந்து கிராம நிர்வாக அலுவலர் பிரபாகரனை சந்தித்து ஆஹ் ரசாயன பவுடர் தடவிய ரூபாய் நாற்பதாயிரம் பணத்தை கொடுக்கிறார். அப்பொழுது பாத்தீங்கன்னா பிரபாகரன் அந்த பணத்தை வாங்கும் பொழுது அந்த அலுவலகத்துல மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ஏடிஎஸ்பி தேவநாதன் தலைமையிலான போலீசார் பிரபாகரனை கையும் களவுமாக பிடித்தனர். இதனை அடுத்து அவரை கடலூர் தாலுகா அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து இந்த விசாரணைக்கு பின்பு பிரபாகரன் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் வாங்கிய குற்றத்திற்காக பிரபாகரன் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் கடலூர்ல பரபரப்பு ஏற்படுத்தியதை அடுத்து இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி விவேக்குமார்.